பிரதமர் மோடி அவர்களுடைய தாயாரையும் மோடி அவர்களையும் வந்து தரக்குறைவாக பீகாரில் இருக்கும் ராஷ்டிரிய ஜனதாதள் லாலு பிரசாத் யாதவ் கட்சியும் காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தியும் வந்து ஒரு பேரணி நடத்துறாங்க. ஒரு பெற்ற தாயாரை யார் பேசினாலுமே வந்து சகிச்சு கொள்ள முடியாது. இந்தியாவின் சாபக்கேடு காங்கிரசும் ராகுல் காந்தியும் தான். ராகுல் காந்தி வந்து ஓட்டு சோரி நடந்திருக்கு, அதாவது ஓட்டு திருடு நடந்திருக்கு. முகமது ரிஸ்வி, ஷஹானி அவங்கள ஃபுல்லாவே வந்து இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணியிருந்தாலும் ஒரு பிரதமருடைய தாயவே வந்து இந்த அளவுக்கு இழிவா பேச முடியும் முடிஞ்ச இவங்களால நமக்கு நம்மளை வந்து இவங்க எப்படி நடத்துவாங்க? மஸ்ஜிதுகள்ல வந்து நீங்க கேமரா வைங்க அப்படின்னு சொல்றாங்க, தொழுகிறதுக்கு தடை விதிங்க அப்படிங்கிறாங்க. எப்ப பாரு எலெக்ஷன் டைம்ல பார்க்கும்போது எல்லாமே வந்து பாஜக ஒரு பாசிட்டிவாவே இதை மாத்திடுறாங்க. அதுவும் உண்மைதான். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சமீப நாட்களாக பீகார்ல வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்தியா முழுவதுமே வந்து இந்த இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூவா இருக்கு. என்ன சொல்லி பார்த்தோம்னா, அதாவது பிரதமர் மோடி அவர்களுடைய தாயாரையும் மோடி அவர்களையும் வந்து தரக்குறைவாக பீகாரில் இருக்கும் ராஷ்டிரிய ஜனதாதள் லாலு பிரசாத் யாதவ் கட்சியும் காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தியும் வந்து ஒரு பேரணி நடத்துறாங்க. அந்த பேரணியில வந்து அவங்க கட்சியை சார்ந்த முகமது ரிஸ்வி அப்படிங்கிற ஒரு நபரும் ராஜா அப்படிங்கிற நபரும் இன்னும் ஒரு சிலரும் சேர்ந்து தகாத வார்த்தைகளை வந்து பேசி கோஷம் போட்டிருக்காங்க. அதை வந்து இப்ப ஒரு பெரிய இஷ்யூவா வந்து எடுத்துட்டு போயிருக்கு பாஜக. அதாவது வந்து ஒரு பெற்ற தாயாரை யார் பேசினாலுமே வந்து சகிச்சு கொள்ள முடியாது. இந்த விஷயத்துல வந்து மோடி அவர்கள் வந்து பல முறை வந்து சகிச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா அவர் மேல் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து மிகவும் பெருசாக இருக்கும், மிகவும் பூதகரமாக இருக்கும். இதற்கு முன்பு எல்லாருமே வந்து அதை வந்து கண்டும் காணாம போயிட்டாங்க. மோடி அவர்களுமே வந்து பெரிய பெரிய சேனல்ஸ்க்கு வந்து பேட்டி கொடுக்கும் போது அவங்க கேட்பாங்க, உங்களை வந்து இவ்வளவு விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், எங்க அம்மாவையும் அவங்க விட்டு வைக்கல, என் குடும்பத்தாரையும் பேசுறாங்க, என் தாயாருக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் அரசியல் வந்து எதுவுமே தெரியாது. ஆனா அதுதான் உண்மை. இன்னைக்கும் நாங்க குடும்ப ஃபேமிலி பார்த்தோம்னா, அவங்க வீட்டெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தான் ஒரு வீடே இருக்கு. அவங்க தாயார் இறக்கும் போது கூட அவங்க வீடெல்லாம் பார்த்தா ரொம்ப சாதாரணமா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அத குஜராத்ல எல்லாருக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி வீடு எல்லாமே இந்த அளவுலதான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு ஆடம்பரமா இல்ல. அவங்க அண்ணன் தம்பி யாரும் நமக்கு தெரியாது, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் கூட நமக்கெல்லாம் தெரியாது. வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய பிறந்த நாள்ல தன்னுடைய தாயாரை போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. இப்ப பீகார்ல எப்படி போய்கிட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து இந்தியாவின் சாபக்கேடுன்னு சொல்லி நமக்கு ஆல்ரெடி நான் சொல்லி இந்தியாவின் சாபக்கேடு காங்கிரசும் ராகுல் காந்தியும் தான். ராகுல் காந்தி வந்து ஓட்டு சோரி நடந்திருக்கு, அதாவது ஓட்டு திருடு நடந்திருக்கு. அந்த திருடின ஓட்டுகளை வச்சுதான் பாஜக வந்து எல்லா மாநிலத்திலையும் ஆட்சி அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம நம்ம சாதாரண மக்களாகிய நமக்கு என்ன கேள்வின்னா, பாஜக ஜெயிச்சிச்சு, இப்ப கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது எம்பிக்கள் வந்து ஜெயிச்சு காங்கிரஸ்ல உட்காந்துருக்காங்களே, அப்ப அந்த இடத்துல நீங்க ஓட்டுகளை நீங்க திருடுனீங்களா, நீங்க கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கும் நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஓட் சோரி நடந்திருக்குன்னு சொல்லி கத்தி கத்தி பார்த்தாப்புல இந்திய ஊடகங்கள் எதையுமே வந்து இப்ப கண்டுக்கறல. வேற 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 டாபிக் போகவும் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற தொண்டர்களை வந்து தூண்டி விடுறது, வாய்க்கு வந்ததை பேசுறது. சின்ன குழந்தை கூட என் காதுல வந்து சொல்லுச்சு, மோடி வந்து ஓட்டை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு மேடையில பேசிட்டாரு. இப்ப பீகார் வடநாட்டுல இருக்க எல்லா யூடியூபர்ஸும் சேனல்ஸும் மைக்கை தூக்கிட்டு தெருவுல இறங்கிட்டாங்க. சின்ன சின்ன பசங்கிட்ட எல்லாம் போய் ஆஹ் ராகுல் காந்தி யாருன்னு தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு ராகுல் காந்தி யாருன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயசு பசங்க வரைக்கும் கேக்குறாங்க. எட்டு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு இருக்க பசங்கள்ட்ட குழந்தைகள்கிட்ட கேட்டால் ராகுல் காந்தி யாருன்னு தெரியல. ஆனா அஞ்சு வயசு குழந்தைக்கு வந்து மோடியை தெரியுது. மோடி அப்படின்னு சொன்னோன்னே யாருன்னு கேட்டோன்னா மேல தேஷ்கா பிரதான் மந்திரி ஹே அப்படின்னு சொல்றாங்க. என் தேசத்தினுடைய பிரதம மந்திரி. ஒரு சில பிள்ளைங்க வந்து பீகாரோட பிரதம மந்திரி அப்படிங்கிறாங்க. ஆனா பிரதம மந்திரி மந்திரிங்கிறது தெரியுது, பீகாரோட பிரதம மந்திரின்னு சொல்றாங்க, தேசத்தோட பிரதம மந்திரின்னு சொல்றாங்க. ஆனா ராகுல் காந்தி யாருன்னு தெரியல. அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் போய் கேக்குறாங்க, பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, நீங்கெல்லாம் போய் ராகுல் காதுல எதுவும் சொல்லலையா? நிறைய பேருக்கு ராகுல்னா யாருன்னே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அப்ப வாயை திறந்தாலே பொய்யுங்கிற மாதிரி ஆயிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா தர்பங்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு பேரணி நடத்திட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஓட்டு வந்து திருடு போயிடுச்சு, அதுக்குண்டான ஒரு பே- பேரணி. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு ஒரு யாத்திரை போய் ஒண்ணுமில்லாம வீணா போன மாதிரி இப்ப இந்த தடவை தர்பங்காங்கிற இடத்துல ஓட் சோரிக்கான ஒரு பேரணி நடத்துறாரு. அந்த பேரணியில தான் பவானிபூரை சார்ந்த முகமது ரிஸ்வி அப்படிங்கிற ஒரு இளைஞர், ராஜா அப்படிங்கிற ஒரு இளைஞர், முகேஷ் சஹானி அப்படிங்கிற ஒரு இளைஞர், இவங்க வந்து தேவையில்லாத வார்த்தைகளை வந்து நம் பாரத பிரதமரையும் அவருடைய தாயாரையும் வந்து அவதூறா பேசுறாங்க. அந்த வார்த்தைகளை வந்து நம்மளும் வந்து சொல்ல முடியாது. இப்ப வந்து எல்லா சேனல், யூடியூப் சேனல் ஆகட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலயுமே வந்து அந்த வார்த்தையில வந்து பீப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்ன வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு பெண்ணை வந்து என்ன வார்த்தை சொல்லி திட்டுவாங்கன்னு நமக்கெல்லாம் தெரியும். அந்த வார்த்தைகளை எல்லாமே வந்து பீப் போட்டுட்டாங்க. இப்ப அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து அந்த முகமது ரிஸ்வி, முகேஷ் சஹானி அவங்கள ஃபுல்லாவே வந்து இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணியிருந்தாலும் இதற்கு காரணம் யாரு? அவன் கத்த ஆரம்பிச்ச உடனே இவங்களுக்கு காதுல கேட்காதா? ஸ்டாப் பண்ண வேண்டியதானே, ஸ்டாப் பண்ணல. ஆனா இவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. இப்ப என்ன ஆயிப்போச்சு, இரண்டாயிரத்தி இரண்டுல இருந்து இப்ப இருபத்தி நான்கு வரைக்கும் நம் பாரத பிரதமரையும் பாஜக கட்சிக்காரங்களும் எந்த அளவுக்கு வந்து இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து இலக்காரமா பேசினது, தேவையில்லாத வார்த்தைகளை சொன்னது, மரண வியாபாரின்னு சொன்னது, மணிசங்கர் ஐயர் வந்து சாய்வாலா அப்படின்னு சொன்னது. இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல எல்லாருக்குமே வந்து மோடி யாருன்னா ஒரு சாய்வாலா, ஒரு சாய்வாலா, ஒரு டீ வித்தவர் இந்த இந்த இந்திய தேசத்தை வந்து இந்த அளவுக்கு மேல கொண்டு போயிருக்காருன்னு பெருமையா பேசுற அளவுக்கு தான் இருக்கு. அதே மாதிரி மணிசங்கரை இன்னொரு முறை பா பேசும்போது மோடி வந்து கீழ்த்தரமானவர் அப்படின்னு சொல்ல வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இரண்டுல வந்து குஜராத்ல கலவரம் நடக்குது. இரண்டாயிரத்தி ஏழு எலெக்ஷன்ல சோனியா காந்தி வந்து மரண வியாபாரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு முறையுமே பார்த்தோம்னா, அதே மாதிரி இன்னொரு முறை பார்த்தோம்னா ஆஹ் சௌக்கிதார் சோர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து ஆஹ் காவலன், காவலனே வந்து திருடன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே மோடி என்ன பண்ணிட்டாரு, ஆமா மே சௌக்கிதார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல போடுறாங்க. அதாவது நான் வந்து இந்தியாவின் காவலன், நானும் காவலன் அப்படின்னு ட்விட்டர்ல போட்டார் இல்லையா, உடனே அது பயங்கர ட்ரெண்டிங் ஆகி ஒவ்வொரு சா சாதாரண மனுஷங்களும் மேபி சௌக்கிதார் மேபி சௌக்கிதார்னு சொல்லி ட்வீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது பயங்கர ட்ரெண்டிங் அண்ட் வைரல் ஆயிடுச்சு. ஒவ்வொரு முறையுமே வந்து எதிர்கட்சிக்காரங்கள் ஆஹ் மோடியை வந்து நம் பாரத பிரதமரை வந்து தகாத வார்த்தைகளால் பேசுறத வந்து அந்த எலெக்ஷன் டைம்ல அவங்க ரிசல்ட் வந்து ரொம்ப மாறி போயிருது. அதாவது வந்து இழுபறியாக ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி லாலு பிரசாத் கட்சிக்கும் பாஜகவுக்கும் வந்து நியர்பையா தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு பர்சன்ட் தான் வித்தியாசம் இருந்தது. ஆனா இப்ப நாட்கள் ஆக ஆக பார்த்தோம்னா அது அப்படி தலைகீழா மாறி இப்ப பெண்கள் எல்லாருமே வந்து குறிப்பாக வந்து இந்தியாவில் இருக்கும் அத்தனை பெண்களுமே வந்து ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. பீகார்ல மகளிர் சுய உதவி குழுவுக்கு கடன் வழங்கும் கூட்டம் வந்து நடந்தது. இதை வந்து காணொலி மூலமாக பாரத பிரதமர் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. அதுக்கு வந்து ஜீவிகா நிதி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. பெண்களை வந்து தொழில் முனைவோர்களாக உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு மத்திய அரசு நூத்தி ஐந்து கோடி ரூபாயை வந்து மாநில அரசுக்கு கொடுக்குறாங்க. மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. இதை வந்து காணொலி வாயில் மூலமாக நம்ம நம்முடைய பாரத பிரதமர் வந்து தொடங்கி வச்சு பேசும்போது உண்மையிலே வந்து நிறைய பேர் வந்து அழுதுட்டாங்க. நமக்கே வந்து கஷ்டமாக இருக்கு. அவர் சொல்றாரு, நூறு வயது வரை வாழ்ந்த என்னுடைய தாயாருக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அவர் வந்து தெய்வமாக போயிட்டாங்க. அதாவது அவர் அந்த அளவுக்கு வருத்தப்பட்டு சொல்றாரு, என் குடும்பத்துக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, இதுல எதுக்கு என்னுடைய தாயாரை வந்து நீங்க இழுக்கிறீங்க? ஒரு பெண்ணவே வந்து ஒரு தாய் வந்து நமக்கு ஒரு தாய் தான் நமக்கு வந்து உலகம். அவரவே வந்து நீங்க இப்படி அவமானப்படுத்துனீங்கன்னா பீகாரில் இருக்கும் தாய்மார்கள், சகோதரிகள், பெண்களை வந்து நீங்க எப்படி நடத்துவீங்க? இப்ப அது எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து தன்னுடைய தாயாரையும் அவரையும் வந்து அவமதி அவமதித்து பேசினதை எல்லாரும் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, இது இந்தியாவில் இருக்கும் அத்தனை தாய்மார்களுக்குமே வந்து ஏற்பட்ட ஒரு அவமானம். ஆஹ் இன்னொன்னு பார்த்தோம்னா, பீகாரில் இருக்கும் பெண்களை வந்து இந்த எதிர்கட்சி வந்து இங்க அடுத்த ஆட்சி அமைச்சிட்டாங்க அமைச்சிட்டா ஒரு பிரதமருடைய தாயவே வந்து இந்த அளவுக்கு இழிவா பேச முடியும் முடிஞ்ச இவங்களால நமக்கு நம்மளை வந்து இவங்க எப்படி நடத்துவாங்க? ஏன்னா ஒரு பிரதமருடைய தாயவே வந்து இவங்க அவமதிச்சிருக்காங்க, அசிங்கமா பேசியிருக்காங்க. அவங்க பேசுற வார்த்தைகளை வந்து பீட் போடுற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா நாளைக்கு இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தா நம்மளை எந்த மாதிரி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீகார் பெண்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பிரதமர் என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து இப்ப இது வரைக்கும் ஆட்சியில வந்து ஆர்டிஜி அந்த லாலு பிரசாத் கட்சியை வந்து பெண்கள் தான் வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. காரணம் வந்து அங்க பெண்கள் ஓட்டு பெரும்பாலும் வந்து பாஜகவுக்கு தான் போகுது. இப்ப நடக்கும் ஒவ்வொரு கூட்டமாகட்டும், பேரணி ஆகட்டும், மாநாடாகட்டும், அதுல அதிகமான பெண்கள் தான் வந்து வேலை இது கூட்டத்துக்கு பொதுக்கூட்டங்களுக்கு வர்றாங்க. குழந்தைகளோடைய கூப்பிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இப்ப ஆர்எஸ்எஸ் இறங்கி வேலை பாக்குறாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் இருக்கும் பெண்கள் அமைப்பு தான் வந்து நல்லா செயல்படுறதாக நமக்கு வந்து தகவல்கள் வருது. இப்ப அப்படி பார்த்தோம்னா பெண்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடாம விட்டதுனால நீங்க பெண்களவே வந்து அவமதிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை போட்டுறாங்க.
அப்படி போட்டாலுமே வந்து பிரதமர் அவர்கள் பேசும்போது கண்டிப்பாக நமக்கே வந்து ஒரு வருத்தமாகத்தான் இருக்கு. சட்டங்கள் வந்து இங்க கடுமையாக இல்லை. இப்ப அவரை வந்து ஜெயில போட்டுட்டாங்க. அது வந்து பவன்புரி சார்ந்த அவர் வந்து ஒரு பஞ்சர் கடை நடத்துறான். அந்த ஆளு ஒரு பஞ்சர் கடையை நடத்திட்டு அதுல வேலை பார்த்துட்டு இவனுக்கு எதுக்கு இம்புட்டு வாய் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா ஃபுல்லா கழுவி கழுவி ஊத்துறாங்க. மஸ்ஜிதுகள்ல வந்து நீங்க கேமரா வைங்க அப்படின்னு சொல்றாங்க. தொழுகிறதுக்கு தடை விதிங்க அப்படிங்கிறாங்க. அவன் இருக்கும் ஏரியாவுல வந்து மைக், அந்த அஜான் சொல்றதுக்காக மைக் வைப்பாங்க இல்லையா, அந்த லவுட் ஸ்பீக்கர், அதை கலட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒருத்தி செய்தது ஒரு சமூகத்தவே வந்து தாக்குது. பட் இந்த தடவை வந்து அந்த இஸ்லாமியர் பேர் வந்து அவ்வளவாக அடிபடலை. ஓரளவு அந்த பீகார் முழுவதும் தெரிஞ்சிருக்கு இந்த முகமது ரிஸ்வியை பத்தி. இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆள் மேல வந்து எந்த கேஸும் இல்லாததுனால இப்போதைக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு சமூக பிரச்சனையாக போற அளவுக்கு தான் இருக்கு. ஆனா இவங்க எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால இதை அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா எதிர்கட்சியை நோக்கி இந்த வார்த்தைகள் வந்து திரும்பி இருக்கு. நாளைக்கு நான்காம் தேதி வந்து பந்த் நடத்துற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு வந்து பாஜக மூலமாக பாஜக அரசாங்கம், மாநில அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. பீகார் முழுவதும் வந்து நாலாம் தேதி பந்த். எதுக்கு பந்த் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஈஸியா எல்லாருக்குமே வந்து ரீச் ஆயிரும். அதாவது காங்கிரஸ் கட்சி இப்ப ராகுலும் ஆஹ் லாலு பிரசாத் யாதவின் மகன் தேஜஸ்வி யாதவும் அந்த கட்சியினரும் வந்து மோடியின் தாயாரை வந்து அசிங்கமா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு கோபம் வரும். இதை வந்து ஒரு எலெக்ஷன் கேம்பெயினாகவே வந்து மோடி மாத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எனக்கு ஏத்துக்க முடியல இருக்கலாம். ஆனா பார்த்தோம்னா இன்னைக்கு குடிகாரனாவே இருப்பான், வீட்டுல பேச்சே ஒரு பசங்க கேட்க மாட்டாங்க. ஆனா அவங்க அம்மாவை யாரு பேச கண்டிப்பா எந்த பிள்ளையுமே பொறுத்துக்காத. யாராவது அவங்க அம்மாவை தப்பா பேசினா உடனே அடிச்சு நொறுக்கி கண்டிப்பாக சண்டை வரும். இது எல்லா வீட்லயுமே நமக்கு தெரியும். அப்பா அம்மாவுக்கு சண்டை வந்தா கூட பிள்ளைங்க பூரா பார்த்தா பெரும்பாலும் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுல ஆம்பளை பசங்க எல்லாம் பார்த்தோம்னா அம்மா மேல ஒரு ஓரளவுக்கு நல்ல அட்டாச்மெண்டா இருப்பாங்க. அப்பா சண்டை போட்டாலும் அம்மாவுக்கு தான் நிற்பாங்க. தெருவுல யாராவது அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன மாதிரி வார்த்தை சொல்லிட்டா கூட அடிச்சு மல்லு கட்டுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? ஒவ்வொருத்தருமே வந்து மோடி பாரத பிரதமர்னு நான் நினைக்கிறது இல்லை. இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை பேசுறது, அவங்க தாயார பேசுறது, அதாவது தனிப்பட்ட முறையில வந்து அரசியல் கொண்டு வரணுங்கிற அவசியமே இல்லை. இன்னைக்கு வந்து பாஜக மேலையோ ஆஹ் மோடி அவர்கள் மேலையோ எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டோ எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் வைக்கவே உங்களால முடியல. முடியலன்னு சொல்லும் போது அப்ப நம்ம என்ன செய்யறது? அந்த ஆத்திரம், அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடை வந்து இப்படி ராகுல் காந்தியும் அந்த கட்சிக்காரங்களும் வந்து வெளிப்படுத்துறாங்க. அதுதான் உண்மை. இது எல்லாருக்குமே தெரியும். இப்ப எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரு நடனக்காரியின் மகனுக்கு ஒரு இந்தியாவினுடைய தராதரம் என்ன தெரியும், இத்தாலி குழந்தைக்கு இங்க என்ன தெரியும் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம ஆஹ் ராஜீவ் காந்தி இற இறந்த பிறகு ஆஹ் ராஜீவ் காந்தியோட உடல் தானா அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக ராகுல் காந்தியினுடைய டிஎன்ஏவை கேட்டதுக்கு சோனியா காந்தி அவர்கள் வந்து தர மறுத்ததாகவும், இது இப்போ நிறைய நியூஸ் வந்துகிட்டு இருக்கு, தர மறுத்ததாகவும், ஏன் மறுத்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து போடுறாங்க. நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து நமக்கு விஷயங்கள் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து இவங்க டிஎன்ஏ டிஎன்ஏ கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இத்தாலி இத்தாலிக்காரனுக்கு இந்தியாவினுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் தெரியல. நாங்க தாயை வந்து எந்த அளவுக்கு மதிப்போம், நாங்க பெண்களை தெய்வமாக மதிக்கும் ஆஹ் சனாதனிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. இது வந்து பெரிய இஷ்யூ தான் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக பார்த்தோம்னா பீகார் எலெக்ஷன்ல இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயமாக எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நாளைக்கு பந்த்னு சொல்லும் போதே கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் ஆகும். இப்ப பாரத பிரதமர் சொல்லும் போது என்னுடைய தாயை வந்து நீங்க பேசுனதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்க பீகாரில் இருக்கும் சாத்தி மையா அப்படின்னு ஒரு தெய்வம், பெண் தெய்வம், அங்க அந்த கோயில்ல போய் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் லாலு பிரசாத் கட்சிக்காரங்களும் போய் மன்னிப்பு கேளுங்க, அப்பதான் வந்து பீகாரில் இருக்கும் தாய்மார்கள் வந்து உங்களை மன்னிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை ஒண்ணு சொல்லிட்டாரு. அதாவது நம்ம இந்திய கலாச்சாரப்படி பெண்களை மதிப்பாங்க, நீ கோயில் பெண் கோயில்ல போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மற்ற கட்சிக்காரங்களுமே இன்னும் சொல்ல போனா லாலு பிரசாத் கட்சியை சார்ந்த அந்த கட்சியில இருக்கும் பெண்களே வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு வீடியோ எல்லாம் பார்த்தா அந்த பெண்கள் எல்லாமே கோபமா பேசுறாங்க. நீ மோதியை கூட நீ திட்டு, எதுக்கு நீ அவங்க அம்மாவை பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே பேச ஆரம்பிச்சு இது அவங்களுக்கு வந்து ஒரு செட்பேக்கா தான் பார்க்கப்படுது. ஏன்னா ராகுல் காந்திக்கு அங்க சுத்தமா மதிப்பு இல்லை, ஒரு மரியாதை இல்லை, ரொம்ப கோமாளி மாதிரி ஆக்கி எந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒரு பாராளுமன்றத்தில் உட்காரக்கூடிய ஒரு நபரை கூட நினைக்காம ரொம்ப இழிவுபடுத்தி தான் எப்பயுமே வந்து நார்த் இந்தியாவுல பப்பு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம எதனால நாங்க இவரை பப்பு அப்படின்னு சொல்றோங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. இப்ப அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெண்ணை இழிவுபடுத்தின இவனை கொண்டு போய் நம்ம எல்லாம் மேல ஒரு ஆட்சியில உட்கார வச்சோம்னா நாளைக்கு இருக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும்னு சொல்லுங்கிற மாதிரி ஒரு கேம்பெயினை கொண்டு வந்துட்டாங்க. இல்ல அரசியல் இருக்கலாம், இருக்கிறதுல தவறு இல்லை. ஆனாலும் ஒரு அவங்க இறந்துட்டாங்க, இறந்த ஒரு தாயை போய் என்ன பண்ண நம்மளே பார்த்தோம், நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய தாயாரை வந்து டிஎம்கே கட்சியினர் பேசும்போது நம்ம தமிழ்நாடே வந்து கொந்தளிச்சிச்சு. எப்படி வந்து இவங்க பேசலாம்? ஏன்னா அவங்க இன்னைக்கு உயிரோட இல்லை, இருந்தாலும் இல்லாட்டியும் வந்து அரசியல் கட்சியை சாராத உங்க பெண்களையோ வீட்டு நபர் நபர்களையோ பேசுறது கண்டிப்பாக தவறு. அது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இந்த தொல்லையை பிடிச்சி காங்கிரஸ் கட்சி இழுத்து மேல போட்டிருக்காங்க. எப்ப பாரு எலெக்ஷன் டைம்ல பார்க்கும்போது எல்லாமே வந்து பாஜகவுக்கு ஒரு பாசிட்டிவாவே இதை மாத்திடுறாங்க. அதுவும் உண்மைதான், இதை வந்து மாத்திடுறாங்க. பட் இந்த எத்தனையோ முறை வந்து பாஜக கடந்து போயிருக்கு, மோடி அவர்கள் வந்து கடந்து போயிருக்காங்க, எவ்வளவு விமர்சனங்களை வந்து கண்டுக்காம போயிருக்காரு. ஆனா அவர் பேசும் இன்டர்வியூல அவருடைய வருத்தம் நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். இந்த முறை தன்னுடைய தாயை பேசுனது வந்து என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மன்னிச்சாலும் காங்கிரஸை கூட நான் மன்னிப்பேன், லாலு பிரசாத் கட்சி ராஷ்டிரிய ஜனதா தளையும் மன்னிச்சாலும் மக்கள் மன்னிக்க மாட்டாங்க, குறிப்பாக பெண்கள் மன்னிக்க மாட்டாங்கன்னு சொன்னது பெண்கள் மத்தியில வந்து ஒரு எழுச்சியையும் ஒரு வருத்தத்தையும் கோபம் பயங்கரமா இருக்கு பெண்களுக்கு. வாய்க்கு அவ என் ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா அந்த இடம் ஃபுல்லா இப்ப பீப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா நான் இந்த அசிங்கமான வார்த்தை நான் கேட்காத வார்த்தையெல்லாம் அந்த பெண்கள் வந்து பேசுறாங்க. இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் அங்க இருக்கும் லாலு பிரசாத் அவர் கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவா தான் பாக்குறேன் நான். இந்த விஷயத்த மோடி ஐயா அவர்கள் பேசும்போது அந்த குரல் உடைஞ்சு மன வருத்தத்தோட பேசுறாரு. அது எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வருத்தமாகத்தான் இருக்கு. அதுக்கு பொதுமக்கள் எல்லாருமே வந்து மோடி நீங்க வருத்தப்படாதீங்க, உங்க தாய் வந்து இன்னைக்கு தெய்வமாக இருக்கிறாங்க, ஒரு சிங்கத்தை பெற்று கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து இந்த நாட்டினுடைய தெய்வம், குல தெய்வம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பிரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து எலெக்ஷன் நடக்கிற டைம்ல அவருக்கு ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கு. ஆனாலும் பர்சனலா பார்த்தா கண்டிப்பாக யாரா இருந்தாலும் தன்னுடைய தாயை பேசும்போது மனசு வலிக்கும், வருத்தமாக இருக்கும். நமக்குமே அந்த வருத்தம் இருக்கு. பர்சனலா யாரும் அரசியல் அரசியல் பேசும்போது தன் குடும்பத்தை பேசாம அவங்க செய்யும் செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணலாம். அதுல ஆயிரம் குறை சொல்லலாம். எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்து என்னடா என்னென்னமோ நம்ம செஞ்சு பார்க்கிறோம். பதினோரு வருஷமா வந்து இந்த ஆள் உட்கார்ந்துருக்காரு ஒரு சாய்வாலா. அதே அவர் சொல்றாரு, ஒரு ஏழை தாயின் மகன் வந்து பதினோரு வருஷமாக பிரதமராக இருக்கிறது வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து கன்னடத்தை வந்து அவரு தெரிவிச்சிருக்காங்க. அதுவுமே வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது இனிமேல் வந்து இந்த அறிவு கட்ட காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் இந்த புள்ளி வச்ச கூட்டணியும் கொஞ்சம் அறிவோட நடந்துக்கிறலாம். தேவையில்லாத விஷயத்த வந்து இவங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பின் அடைவைத்தான் கொண்டு போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. நம்ம பாரத பிரதமருக்கு வந்து ஒரு வருத்தமான விஷயம், நமக்கும் வருத்தமான விஷயம். இது வந்து இதையும் அவர் கடந்து போயிடுவாரு. ஆனா சட்டங்கள் வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்தா இப்படி பேச மாட்டாங்க. ஆனா அதை அதைத்தான் செய்ய மாட்டேங்கிறாங்க. தூக்கி போட்டு இதே ஆள் இங்க பேசியிருந்தானா, உத்தரப்பிரதேச இருந்திருந்தா அரெஸ்ட் மட்டும்தான் இப்ப பண்ணிருக்காங்க பீகார்ல. இதே மாதிரி இந்த ஒரு விஷயம் உத்தரப்பிரதேசோ மத்திய பிரதேசோ அங்கிட்டலாம் நடந்திருந்தா இந்நேரம் அவனை என்ன பண்ணிருப்பாங்கன்னே தெரியாது. நமக்கே இப்படித்தாண்டா செய்யணும், இது கரெக்டான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் முடிவு இருக்கும். பட் இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும் பீகார்லயும் வந்து இது மாதிரி ஒரு நல்ல அரசாங்கம் அமைகிறதுக்கு. அந்த மக்கள் வந்து எங்களுக்கு யோகி ஆதித்யநாத் மாதிரி, ஹேமந்த் பிஸ்வ சர்மா மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு தலைவர் வேணும்னு சொல்லி விரும்புறாங்க. கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு நல்ல தலைவர் அந்த மாநில மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.